வணக்கம். Red news செய்திகள். திரு உத்திரகோசமங்கை மங்களநாத சுவாமி திருக்கோயிலில் ஆருத்ரா தரிசன விழா கோலாகலமாக நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரத்தில் திரு உத்திரகோசமங்கை மங்களநாத சுவாமி திருக்கோவிலில் இன்று ஆருத்ரா தரிசன விழா சிறப்பாக நடைபெற்றது. இன்று காலை மரகத நடராஜருக்கு சந்தனம் களையப்பட்டு அபிஷேகங்களும் அதனைத் தொடர்ந்து 24 மணி நேரம் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. ராமநாதபுரம் காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் உத்தரவின் பேரில் போலீசார் காவல் பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதில் தொடர்ந்து 4 வருடமாக அன்னதானம் வழங்கி வந்த நிலையில் இன்று ஆருத்ரா தரிசன விழாவிற்கு வருகை தந்த பக்த கோடிகளுக்கு நிலக்கோட்டை துணை சேர்மன் மற்றும் திமுக வர்த்தக அணி துணை அமைப்பாளருமான SP Murugesan தனது குழுவினருடன் அன்னதானம் வழங்கினார். இதற்கான ஏற்பாட்டினை சமஸ்தானம் தேவஸ்தானம் திவான் பழனிவேல் பாண்டியன் சிறப்பாக செய்திருந்தார். Red news Tamil செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்ட ஒளிப்பதிவாளர் MN Anwar அலி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள rednews Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது பக்தர்களும் நல்லா ஆதரவு கொடுக்குறாங்க. மற்ற எல்லாருக்குமே இது திருப்தியாக இருக்குது. நாங்களும் நல்ல முறையில் பண்ணிகிட்டு இருக்கோம். சிவனுடைய அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும். இதே மாதிரி எல்லாரும் ஆர்வமாக வந்து நிறைய அன்னதானம் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
உங்கள் பேர்?
எத்தனை வகையான அப்படின்னு இருக்கு? எத்தனை வகையான சோறு போடுறீங்க?
இது போன வருஷத்து வரைக்கும் 3 வகை போட்டோம். இந்த வருஷம் 4 வகையான சாதம் போட்டோம்.
உங்கள் பேர்?
SP Murugesan, Nilakottai துணை சேர்மனாக இருக்கேன். திண்டுக்கல் மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளராக இருக்கேன்.
சரிங்க, ஓகே.